ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விநாயகர் சதுர்த்திக்கு பூர்ண கொழுக்கட்டை எப்படி செய்வதுன்னு பார்க்கலாம். ஒரு கப்பு அரிசி மாவு எடுத்திருக்கேன். இது கடை அரிசி மாவு தான். ஒரு கடாயில் இந்த அரிசி மாவை வந்து சூடு பறக்கிற அளவுக்கு ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இந்த அரிசி மாவுக்கு வந்து ஒரு கப்புக்கு 2 கப்பு தண்ணி சரியாக இருக்கும். மாவை பொறுத்து கூடுதலோ குறைச்சலோ இருக்கும் தண்ணி. அதனால் நம்ம 2 கப் அளவுக்கு தண்ணி நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். இந்த மாவை நல்லா வறுத்த பிறகு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். ஒரு கப்பு மாவுக்கு வந்து 1/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக இந்த கொதிக்கிற தண்ணியை ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாவு முழுக்க தண்ணியில் நல்லா ஃபுல்லாக மிக்ஸ் ஆகிற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஃபுல்லாக வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப தண்ணி சேர்க்காம கரெக்டாக அந்த பதத்துக்கு வர அளவுக்கு இந்த மாவெல்லாம் ஃபுல்லாக மிக்ஸ் ஆகிற வரைக்கும் நம்ம தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த பதத்துக்கு வந்த பிறகு ஒரு 15 நிமிஷம் மூடி வச்சிடலாம். இது ஆறின பிறகு நம்ம ரெடி பண்ணலாம். அதுக்கு முன்னாடி வந்து நம்ம பூர்ணம் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கப்பு அரிசி மாவுக்கு வந்து 1 கப்பு தேங்காய், 3/4 கப்பு வெல்லம் சேர்த்துக்கலாம். ஒரு பாத்திரத்தில் வெல்லத்தை சேர்த்து கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு நல்லா சூடு பண்ணிவிட்டு வெல்லத்தை கரைஞ்ச பிறகு வடிகட்டிக்கலாம். அப்புறம் அதே பாத்திரத்தில் வந்து வெல்லத்தை சேர்த்துடலாம். வெல்லம் நல்லா கொதித்த பிறகு அதில் ஏலக்காய் சேர்த்துக்கலாம். ஏலக்காவை நான் வந்து சர்க்கரையோடு சேர்த்து அரைச்சிருக்கேன், அதனால தான் வெள்ளையாக இருக்குது. அதுக்கப்புறம் தேங்காவும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் நல்லா கரைஞ்சி கெட்டி பதம் வர வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கடைசியாக ஒரு ஸ்பூன் நெய் விட்டு நல்ல ஒரு கெட்டி பதம் வர வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இறக்கி வச்சிடலாம். இதுவும் நல்லா ஆறணும். அதுக்குள்ளே நம்ம கொழுக்கட்டை மாவை பிசைஞ்சிக்கலாம். நம்ம கொழுக்கட்டை மாவை தொடுறப்பவே நல்லா சாஃப்டாக இருக்கும். இது மாதிரி கொதிக்கிற தண்ணியில் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி வைக்கிறப்ப நல்லா மாவு நல்லா வெந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஒரு பால் மாதிரி நல்லா வரும். நம்ம நல்லா பிசையிறப்ப மாவை நல்லா இழுத்து நல்லா பிசையணும். அப்போ தான் எல்லா மாவும் நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா இருக்கும். கொழுக்கட்டை பிடிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம கையில் வந்து நல்லா எண்ணெய் தடவிக்கலாம். அப்போ தான் கொழுக்கட்டை நம்ம பிடிக்கிறப்ப நல்லா இருக்கும். ஒரு ரவுண்ட் ஷேப் எடுத்துக்கிட்டு அதை ஃபஸ்ட்டு கொஞ்சம் லைட்டாக தட்டையாக தட்டிட்டு அதுக்கப்புறம் உள்ளே கை வச்ச மாதிரி 2 விரலை வச்சு இது மாதிரி நம்ம அழகாக திரட்டி எடுத்துக்கலாம். கையிலேயே ரொம்ப திக்காக இல்லாமல் மெலிசாக இல்லாமல் ஓரளவுக்கு கொஞ்சம் கனமாக இது மாதிரி திரட்டிக்கலாம். இந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். அப்போ தான் வந்து கொழுக்கட்டை வந்து விரிசல் விடாமல் இருக்கும். பூர்ணத்தை வச்சுட்டு இது மாதிரி பூ மாதிரி ஒரு ஒரு பக்கமும் இது மாதிரி பிடிச்சி பிடிச்சி எடுத்து ஒன்றா நம்ம சேர்க்குறப்ப வந்து மோதக ஷேப் வந்து ரொம்ப அழகாக நமக்கு கிடைக்கும். கீழேயும் ப்ரெஸ் பண்ணிவிட்டு மேலேயும் ப்ரெஸ் பண்ணுறப்ப ரொம்ப அழகாக வந்து வரும். இது மாதிரி நீங்கள் பண்ணுறப்ப அழகாக மோதக ஷேப் கிடைக்கும்.
அடுத்தது சோமா ஷேப்லேயும் பண்ணிடலாம். நம்ம இதை நல்லா ப்ரெஸ் பண்ணணும். அப்போ தான் வெல்லம் வந்து வெளியில் வராமல் இருக்கும் அந்த பூரணம். அதுக்கப்புறமா ரவுண்ட் ஷேப்லேயும் பண்ணிக்கலாம். எல்லா கொழுக்கட்டையும் பிடிச்சி வச்ச பிறகு இட்லி பாத்திரத்தில் 1 லிட்டர் தண்ணி சேர்த்து கொதித்த பிறகு நம்ம தட்டில் போட்டு வேக வைக்கலாம். தட்டில் நெய் தடவியும் நம்ம வேக வைக்கலாம். இல்லைனா வந்து வாழையில நெய் தடவிட்டு அது மேலே வச்சியும் வைக்கலாம். இது மாதிரி வாழையில வைக்கிறப்ப நம்ம வெந்த பிறகு டக்குன்னு எடுத்துடலாம், ஒட்டாமல் வரும். வாழையில வைக்கிறப்ப நமக்கு 10 நிமிஷம் போதும் இந்த கொழுக்கட்டை வேகிறதுக்கு. நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. எந்த விரிசலும் எதுவும் இல்லை. சூப்பராக வெந்து வந்திருக்கு. நீங்களும் இந்த விநாயகர் சதுர்த்திக்கு நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Thank you.